லோ பட்ஜெட்ல ஒரு வெள்ளை குதிரை, நிறைய பேர் வெள்ளை குதிரை கேட்டிருந்தாங்க. அதுவும் கம்மியான பட்ஜெட்ல அவங்களுக்காகவே தேடி பிடிச்சி சூப்பரான கண்டிஷன்ல ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல கொண்டு வந்திருக்கோம். வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டி உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நாலு window, power window, power steering, அது மட்டும் இல்ல அலாய் வீல்ஸ் இப்படி எல்லாமே வண்டியில வந்துருங்க. ஒயிட் கலர்ல அவ்வளவு ஒரு ராயலா இருக்கு. வண்டியில குரோம் செட், டோர் வைசர் இப்படி எல்லாமே போட்டு பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. எடுத்து நீங்க அப்படியே ட்ரை பண்ணலாம். அந்த ஒரு குவாலிட்டியில தான் இந்த வண்டி வந்திருக்கு. பட்ஜெட் ரொம்ப கம்மியா தாங்க வந்திருக்கு. வண்டியை பத்தின டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதை போல மோர் அப்டேட் உங்களுக்கு அடுத்தடுத்து லைவா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். லோ பட்ஜெட்ல ஸ்கார்பியோ தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வண்டியோட ஃப்ரண்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது வண்டி பாருங்க. எக்ஸ்ட்ரா ஃபோக் லைட்டு, ஹார்னு எல்லாமே வண்டியில வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாலுமே உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துடும். வண்டியில டோர் வைசர், குரோம் செட் எல்லாமே போட்டு வண்டி பக்காவா இருக்குங்க. வண்டியோட லெஃப்ட் சைட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. எக்ஸ்டீரியர் போலவே இன்டீரியரும் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில் உங்களுக்கு சோனி ஆடியோ சிஸ்டம் இருக்கு. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் எல்லாமே வண்டியில் வந்துடும். அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில் போட்டிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்கு. எடுத்து நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணலாங்க. அந்த ஒரு குவாலிட்டியில தான் இருக்கு. வண்டியோட பேக் சைட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்கு. வண்டியில் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. வண்டியோட ரைட் சைட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க.
இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தாங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல உள்ள இந்த ஸ்கார்பியோக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தான். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvananathapuram, Tenkasi மாவட்டம். வண்டி பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல ஸ்கார்பியோ தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.